நீ எடுத்த முடிவு சரியான முடிவு தான். நாங்கள் எதுவும் சொல்லலை, சரியா? உன் விருப்பம் எங்கே இருக்கணும்னு ஆசைப்படுறியோ நீ அங்கே இருக்கலாம். இங்கே எங்கள் கூட இருந்தாலும் சந்தோஷம்தான். அங்கே லிங்கத்துக்கு துணைன்னு இருக்கிறது நீ தான். நீ அங்கே இருந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான். பெரியப்பா, எனக்கு ஒரு கஷ்டம் நொடியும் எதை பற்றி யோசிக்காம நீ வா, நாங்கள் பார்த்துக்கிறோம் நீங்கள். ஆனால் இன்னைக்கு உங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறதுக்கும் மனசு இல்லை. ஆனால் சின்ன வயசுலேருந்து அப்பாவோட பாசத்துக்கு ஏங்கினதுனாலயோ என்னவோ தெரியல, அவர் அப்படி சொன்னோன்னே அவர் கூட கொஞ்ச நாள் இருக்கணும்னு தோணுச்சு. நிரஞ்சன், ஏன்டா அலற? இங்க பாரு, அழலாம் கூட.
தங்கம், உனக்கு எப்பயுமே இந்த பெரியம்மா இருக்கேன்டா. இந்த பெரியம்மா எப்பவுமே உன் கூடயே தான் இருப்பேன். உனக்கு எந்த ஒரு கஷ்டம்னாலும் சரி சந்தோஷம்னாலும் முன்னாடி நிற்கிறது நானாக தான் இருப்பேன். நீ இங்கே இருந்தாலும் சரி அங்கே இருந்தாலும் சரி, அப்பப்போ இங்கே வந்துட்டு போ. உன்னை பார்க்கலன்னா எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும்டா. நீ எங்க கூட இத்தனை நாள் இருந்தது என் தங்கச்சி இந்த உலகத்துல இல்லைனாலும் அவ ரூபத்துல நான் உன்னை பார்த்தேன்.
கண்டிப்பா பெரியம்மா, நான் வருவேன் பெரியம்மா.
நல்லா படிக்கணும் நிரஞ்சன். எந்த டவுட்டாக இருந்தாலும் நான் சொல்லித்தரேன்.
உனக்கு என்னைக்கும் எந்த கஷ்டமும் வராது நிரஞ்சன், நல்லா படி.
பெரியப்பா வீட்டில் இல்லாமல் நம்ம அங்கே இருக்கோமே, நமக்கு ஒரு கஷ்டம், நம்ம அப்பா கிட்ட கேட்க முடியல அப்படின்லாம் நினச்சி நீ வருத்தப்படாத. பெரியப்பாவும் நானும் இருக்கோம் உனக்கு எப்பயும் எந்த தேவையாக இருந்தாலும் செய்யறதுக்கு. சரியா?
சரி பெரியம்மா.
சித்தப்பா எங்க போயிங்க?
எங்கேயும் போலடா.
அப்ப ஏன் அழுறீங்க? பைய என்னத்துக்கு எடுத்து போறீங்க? பைய வைங்க.
சரிடா தங்கம், துருவாவை அடிக்காதீங்க, பாவம்.
அதெல்லாம் நாங்கள் அடிக்க மாட்டோம் சாமி. நேர நேரத்துக்கு நல்லா சாப்பிடு. எதுனாலும் சரி இங்கே வந்துரு, நாங்கள் பார்த்துக்குறோம்.
போயிட்டு வரேன்.
ம், சரி சாமி, போயிட்டு வா.
அம்மா, என்னை மன்னிச்சிரும்மா. நான் பெரியம்மா வீட்டை விட்டு வரக்கூடாதுன்னு தாம்மா இருந்தேன். ஆனால் அவர் என்கிட்ட மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமும் அவருக்கு உடம்பு சரியில்லாத இந்த நேரத்தில் பக்கத்தில் இருக்கணும்னு தோணுச்சுமா. அதாம்மா நான் போறேன்.
நபர் மகா, ஏறடா உன் நடிப்பெல்லாம் நம்பி ஏமாறதுக்கு நான் ஒன்றும் பழைய சாந்தி கிடையாதுடா. இப்பெல்லாம் இழக்கிறதுக்குன்னு என்கிட்ட ஒன்றும் கிடையாது. ஒழுங்கா மரியாதையா போயிரு சொல்லிட்டேன்.
சாந்தி, நான் உன்னை தங்கச்சியா என்னைக்குமே நினைச்சதில்லை. ஆனா அதெல்லாம் தப்புன்னு புரிஞ்சு மனம் திருந்தி வந்திருக்கேன்.
நீ திருந்துறதும் போதும் அருந்துறதும் போதும், அது எங்களுக்கு தேவையில்லை. நீ ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிரு. போடா வெளியே. என்னங்க எங்க மனம் திருந்தி நொந்து போய் வந்தவரை இப்படி தள்ளி விடுறீங்களேங்க. உடம்பு சரியில்லாம இப்பதாங்க தேடி வந்திருக்காரு. ஓ, அவன் தேடி வந்திருக்கானே, அவன் எங்களை அழிக்கணும்னே வந்திருக்கான். ஒழுங்கு மரியாதையா இவனை கூட்டிட்டு போயிரு.
அம்மா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா.
எப்படி அமைதியா இருக்க முடியும்? இன்னைக்கு நல்லவன் மாதிரி வந்து பேசுறானே, அன்னைக்கு புள்ளைய கட்டி கொடுக்கும்போது என் காலில் வந்து விழுந்து என்ன நடிப்பு நடிச்சான். இவனுக்கு காரியம் ஆகணுன்றதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான். அதுக்கப்புறம் ஒரு எட்டு நம்ம வீட்டு பக்கம் வந்திருப்பானா? நீயே சொல்லு பாப்பா. வேற புள்ள பிறந்துச்சு, சரி புள்ள மாசம் வந்துட்டு தான் வரல, பேரப்புள்ள பிறந்ததுக்காவது ஒரு நிமிஷம் வந்து பாத்துருப்பானா உன்ன? இல்ல அந்த பிள்ளைக்கு ஒரு சட்ட துணி தான் எடுத்து போட்டிருப்பானா? இவன் என்ன நினைச்சுக்கிட்டான்? காசு காட்டுனா நாக்கு தாங்க போட்டுக்கிட்டு போவாங்கன்னு நினைச்சிருப்பானோ?
மா விடுங்கம்மா, பழச மறந்துட்டு போவோம்.
எப்படி மறக்க முடியும்? ஒவ்வொரு நிமிஷமும் அன்னைக்கு இவனுக்கு கை கால் விளங்காம போயிடுச்சுனோனையும் நான் போனேன்டா. போனப்ப பிடிச்ச கழுத்தை பிடிச்ச வெளியே தந்தாங்கடா என்ன என் மருமவளை, அப்புறம் அந்த அண்ணியை. இவனுக்கெல்லாம் நன்றியை நினைச்சு பார்க்க சொல்றியா? அத்தாச்சி ஒரு நிமிஷம் இருங்க. என்ன அத்தாச்சி? ஏன் பாருங்க, நான் பண்ணாத பாவமா இல்ல நான் பண்ணாத பேச்சா சொல்லுங்க பாப்போம். எத்தனை நாள் உங்க வீட்டுல சண்டை போட்டுட்டு உங்க வீட்டு வாசப்படியில காலை வைக்காம இருந்திருக்கேன். என் மருமவளை கரிச்சு கொட்டாததா? என் பேத்தி வாயே திக்கு வாயில இருந்தா அப்ப ஊமை குறவுள்ள பிள்ளைய பெத்துட்டா அப்படி இப்படின்னு நான் பேசாத பேச்சா? என் பையனுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணணும்னு நான் எத்தனை நாள் பேசியிருப்பேன். அதெல்லாம் உங்களுக்கு தப்புன்னு தெரியல. இப்ப இவர் பண்ணுனது தப்புன்றீங்க. விடுங்க, மன்னிப்போம் மறப்போன்ட்டு போவோம். அத்தாச்சி அத்தாச்சி, இங்க தப்பு பண்ணாதவங்க யாரு? ஏன் நான் தப்பு பண்ணலையா? ஏன் நீங்க தப்பு பண்ணலையா? எல்லாரும் தப்பு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். மன்னிப்புன்னு கேட்டு நம்ம வீடு தேடி வந்துட்டா அப்படி மன்னிச்சுட்டு போகாம விடுங்க. வாழ்ற காலத்துல இப்பயாவது திருந்தணும்னு அவருக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கு. நம்ம அதை இதுன்னு பேசி மறுபடியும் அவரு வேதாள முருங்கமரை என்ன கதையாகி போச்சுன்னா என்ன பண்றது? மகா, நீ என்னம்மா சொல்ற? அத்தை, எனக்கு அப்பா முக்கியம்னு நான் இருந்திருக்கேன். ஆனா அப்பா நாங்க முக்கியம்னு ஒரு நாளும் இருந்ததில்லை. ஆனா இந்த குடும்பம் நான் முக்கியம்னு ஒவ்வொரு தடவையும் எனக்காக துணை நின்றுருக்கீங்க. இதுக்கப்புறமா நான் சொல்றேன், உங்களோட முடிவு தான் என் முடிவு. மற்றபடி எனக்கு அப்பாவும் வேணாம், யாரும் வேண்டாம்.
மகா.
கேட்டியா? நல்லா உரைக்கிற மாதிரி கேட்டியா? நீ கொடுக்குற காசு பணம் நகை நட்டு இதெல்லாம் பெருசுலடா. அன்பா ஒரு வார்த்தை நான் இருக்கேன்னு சொல்றது தான்டா எந்த பொண்ணுமே விரும்புவா. ஒரு அப்பனாவா நீ நடந்துக்கிட்ட? கூட பிறந்த தங்கச்சிக்கு ஒரு அண்ணனா இருந்திருப்பியா? பிள்ளைங்க கை குழந்தையோட உன் வாசல்ல வந்து நின்னேன். என் புருஷன் முடியாம கிடக்குறாரு, அவர் இறந்துட்டாரு வான்னு ஒரு எட்டு வந்து பார்த்திருப்ப. இல்ல முடியாம அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறாளேன்னு ஒரு எட்டு வந்து ஒரு அரிசி வாங்கி கொடுத்துருப்ப. ஒன்னும் பண்ணல. உனக்கு ஆகணும்னா நான் வந்து நிக்கணும், எனக்கு ஒண்ணுனா நீ வரமாட்ட. அம்மா பேசுற அளவுக்கு பேசிட்டீங்கம்மா. நானும் பாவம் பண்ணிட்டேம்மா. என் புருஷனை மன்னிச்சிருங்கம்மா. இதுக்கப்புறம் நாங்க யாருக்கு எந்த பாவமும் பண்ணணும்னு நினைக்கலம்மா. உங்களுக்காக அவர் சேர்த்து வச்ச நகை அவங்க பிள்ளைக்கு எங்க பிள்ளைக்கு நாங்க போடணும்னு நினைச்ச பவுனு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கோம். இது மொத்தத்தையும் நீங்களே எடுத்துக்கோங்க. இந்த காசு எதுக்குங்க எங்களுக்கு? என் மருமவளுக்கு நான் வாங்கி போடுவேன்.
மா விடுங்கம்மா, முடியாதவர் திருந்தி வந்திருக்காங்க. அத்தையே சொல்லும்போது நம்ம புரிஞ்சுக்க வேண்டாமா?
அம்மா இத்தனை வருஷம் எப்படியோம்மா, இப்போ அவராகவே எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நம்மெல்லாம் முக்கியம்னு வந்திருக்காரு. விடுமா, பேசாத.
மன்னிச்சிரு சாந்தி, அப்பா அம்மா இல்லாத பிள்ளைய நான் தான் அண்ணனா ஒரு அம்மாவா ஒரு அப்பாவா தோழனா நின்று வளர்த்துருக்கணும். உனக்கு வேண்டியதை பண்ணியிருக்கணும். என்ன மன்னிச்சிருமா, என்ன மன்னிச்சிரு.
சரி சரி, உன் வயசு என்ன என் வயசு என்ன, என் காலை பிடிச்சிட்டு இருக்க நீ எந்திரி.
இல்ல என்ன மன்னிச்சுட்டேன்னு சொல்லு சாந்தி. இப்போதான் என் பிள்ளைங்க அருமை உன் அருமை எல்லாம் தெரிஞ்சது. சொந்தம்னாலே காசுக்கு ஆசைப்படுறவங்க நினைச்சதை இத்தனை நாளா நான் வாழ்ந்தேன். ஆனா இப்பதான் தெரியுது, காசு பணத்தை விட முக்கியம் நான் இருக்கேன்ற ஒரு வார்த்தைன்னு. மன்னிச்சிரு சாந்தி.
சரி சரி, நீ ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அழுதது கிடையாது. நீ அழுது பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்கு. கண்ணத்தோட நீ என் அண்ணன் என்னைக்கும் கண் கலங்கி நிக்க கூடாது. கண்ணத்தோட உனக்கு ஒரு கஷ்டம் தான், அதுக்கு என் மனசு இடம் கொடுக்காது. உனக்கு ஒண்ணு நொடி தான் அன்னைக்கு ஓடி வந்தேன். நீ தான் என்னை வேணான்னு அப்படி துரத்தி விட்ட. அதானே கோவம் எனக்கு, வேற ஒன்றும் இல்லை. உன் மேல நான் உசுரே வச்சிருந்தேன். உனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த செஞ்சுட்டேன்னு தான் நீ என்ன ஒதுக்குன. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் உன்னை தேடி வரும்போதெல்லாம் நீ ஒதுக்குன என்னைய. மன்னிச்சிருந்தேன்.
அழாதம்மா, அழாத, நான் இருக்கேன். இனி உன் கஷ்டம் எதுவுமே இல்லை. அண்ணன் நான் பாத்துக்கிறேன்.
அப்பா
கவலைப்படாதீங்கம்மா, எல்லாரும் ஒன்னா இருப்போம். இனிமே எந்த குறையும் இல்லை நமக்கு.
அத்தை ரொம்ப thanks அத்தை. அவங்க மட்டும் யாரு, நம்ம குடும்பம் இல்லையா?
மாமா நாங்கெல்லாம் இருக்கோம் மாமா, நீங்க கவலையே படாதீங்க. இதுவே வேற ஒரு மாப்பிள்ளையா இருந்தா நான் பண்ணின தப்புக்கும் என் மக பண்ணின கொடுமைக்கும் யாருமே என் பிள்ளைய இந்த வீட்டுல வாழ வைக்க மாட்டாங்க. ஆனா நீங்க எனக்கு மகனா இருந்த என் பிள்ளைய வாழ வச்சிருக்கீங்க மாப்பிள்ளை. நல்லா இருப்பீங்க மாப்பிள்ளை, நல்லா இருப்பீங்க. ஏ அமுதா, கண்ணு திக்கு திக்கு திக்குன்னு எரியுது அமுதா. பாரு, கண்ணுல இருந்து அருவியா தண்ணி கொட்டுது.
ஐயோ, என்னையா இப்படி தண்ணி கொட்டுது? இரியா, குடத்தை எடுத்துட்டு வந்துடுறேன், அதை நினைச்சு வச்சிரு. ஏன்னா தண்ணி தூக்குறதுக்கு அங்க போகணும் மாமா.
என்ன உனக்கு நக்கலா?
நிக்கல. இப்ப என்ன வேலை வெட்டி முறிச்சுட்டா உனக்கு கண்ணு எரியுது.
ஏல, எவ்வளவு நேரம் அடுப்படியில நிக்கிறேன் தெரியுமா? கண்ணெல்லாம் திக்கு திக்கு திக்குன்னு எரியுது.
இங்க பாரு, நம்ம சும்மா இங்க என்ன பிக்னிக் வந்திருக்கோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? சமைச்சு கொடுக்குற கான்ட்ராக்ட் வந்திருக்கோம், சும்மாவா காசு கொடுப்பாங்க? அங்க உள்ளவங்க எல்லாத்துக்கும் சமைச்சு கொடுக்கணும். கல்யாணம் ஆக வேற போகுது, வேலை வேற ஆகி போச்சு, என்ன மணி ஆகி போச்சு, எல்லாரும் வேற வந்து சாப்பிட போறாங்க. இன்னும் இத்தனை வேலை கிடக்குன்ட்டு நானே வயித்தெரிச்சல் பிடிச்சி அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ இப்பதான் வந்துட்டு கட்டுப்பதாம போங்கிட்டு.
ஏ அமுதா, கண்ணு திக்கு திக்குன்னு எரியுது அமுதா.
ஐயா, நான் என்ன டாக்டரா? உனக்கு கண்ணு எரியுதுன்னு உனக்கு மருந்து எடுத்துட்டு வந்து வா கண்ணில் ஊத்துறதுக்கு.
நீ மருந்து இடத்துல வந்து கண்ணை ஊத்தவானா? ஒரு 100 ரூபா கொடு, கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
எத்தனை ரூபா வேணும்?
100 100 100.
100? எதுக்கு சாமி?
ஒரு பாட்டில் தனியா வாங்கி கண்ணை நல்லா கழுவுனேன்னு வச்சுக்கோவே, அப்புறம் கண்ணு பளிச்சுன்னு ஆயிரும், அப்புறம் எரிச்சலே இருக்காது.
நீ எந்த தண்ணியை வாங்குவேன்னு எனக்கு தெரியும். நீ அப்படியெல்லாம் ஒன்றும் கஷ்டப்பட வேணாம். அத்தை, அந்த சோப்பு தூளும் அந்த பாத்திரம் கழுவுற அந்த நாரையும் எடுங்க, கண்ணை ரெண்டையும் கழட்டி நல்லா போட்டு பாத்திரம் விளக்குற மாதிரி சும்மா வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துறேன். அதுக்கப்புறம் எப்படி கண்ணு எரியுதுன்னு மட்டும் பாரு. கண்ணு எரிச்சல், புடுங்கல் புடுங்கல், எல்லா பிக்கல் புடுங்கல் பிச்சுக்கிட்டு போயிடும்.
அத்தி கொலகார பாவி, ஒரு 100 ரூபாய்க்கு ஆசைப்பட்டதுக்கு கண்ணே எடுத்துட்டு போறாளே.
எரும மாடு அவன் அவன் சமைக்கணுமேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இப்பதான் காசு நம்மள காசு.
அமுதா.
அக்கா சொல்லுங்க அக்கா.
என்னமுதா சாப்பாடு வேலையில எப்படி ஆயிட்டு இருக்கு?
அக்கா அதெல்லாம் கவலையே படாதக்கா, எல்லாமே முடிச்சிருச்சு. இந்த தாளிச்சு எடுக்கிறது தான், மற்றபடி எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். பந்தி போடுற நேரத்தை சரியா சாப்பாடெல்லாம் வச்சிருவோம் சரியா? நீ எதை பத்தி கவலைப்படாம போக்கா.
இல்லாமதா வயசானவங்க அப்புறம் சின்ன சின்ன பிள்ளைங்க கொஞ்சம் காரம் கம்மியாக போட சொன்னாங்க. அதிகமாலாம் காரம் வேண்டாம்.
ஆசிரமத்துக்கு சமைக்கிறது அப்படியாக்கா காரத்தள்ளி போட்டுருவேன், அதெல்லாம் கவலையே படாதக்கா. பிள்ளைங்களுக்கு ருசியா, அதுவும் இல்லாம காரம் கம்மியாவே பார்த்து பண்ணிக்கலாம்.
அதுவும் இல்லாமல் ஒரு சில பிள்ளைங்களுக்கு ஃபிக்ஸ் எல்லாம் வருமாமா, அதனால ஸ்வீட்லாம் கொடுக்கக்கூடாதுன்னாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த இனிப்பு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்க.
சரிங்கக்கா, நான் எல்லாம் பாத்துக்கிறேன். எம்மாடி அதெல்லாம் நாங்க பாத்துக்குவோம். நீ கல்யாணம் ஆக வேண்டிய இடத்துல போய் நில்லுமா, அப்புறம் வரவெல்லாம் ஒன்னதான் கேட்பாங்க, எங்க அம்மாவை காணா அம்மாவை காணான்னு.
இந்தா போகிறேன், பார்த்து நல்லபடியாக பண்ணிருங்க, நம்பிக்கையோடு இருக்கேன்.
அக்கா அதெல்லாம் பண்ணிக்குவோக்கா, நீ போக்கா. ஆமாத்த பிள்ளைய கட்டி குறிப்பதும் போதும் எம்புட்டு கஷ்டம். அப்படியாம்மா எனக்கெல்லாம் பையன், உனக்கும் பையன், பொம்பளை பிள்ளையா இருந்தா நம்ம நிலைமையும் அவ்வளோதான்.
ஏ மச்சி மாப்பிளமா இருக்கடா.
மாப்பிள்ள மாதிரி இல்லடா, மாப்பிள்ளையே தான்டா. மச்சான் கல்யாணம் பண்றது பெருசு இல்ல, குடும்பம் நடத்துறது தான் பெருசு. நம்ம உக்காருன்னு சொன்னா அவங்க உட்கார மாட்டாங்க, அவங்க உட்காருன்னு சொன்னா தான் நம்மளே உட்காரணும். அந்த அளவுக்கு படுத்த போறாங்க. எல்லாத்துக்கும் தயாராயிரு மச்சான்.
அதில் என் நண்பன் சக்கரவர்த்தியடா. வெற்றி, நீங்க சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அதெல்லாம் என்ன சொல்றது, உக்காரு நில்லுன்னு கண் அசைவுல போதும், நம்ம பையன் அப்படியே மயங்கி விழுந்துடுவானா பாத்துக்கங்களே.
ஏய் ஏன்டா ஏன்? அதானே மச்சி உண்மை. காவியா அப்படின்னு சொன்னாலே போதும், எங்க எங்க எங்கன்னு பரப்ப. இப்ப புருஷனாக போற, மனைவி வேற வர போறா, அப்புறம் புள்ள குட்டின்னு வாழ்க்கைய சும்மா ஜக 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 தான். ஏன் ஏன் அப்படி? அதெல்லாம் அப்படிதான் மாப்பு. நீங்க சேர்ந்து எனக்கு வச்சிருவீங்க போல ஆப்பு.
கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. கடை கடன்னு பிள்ளைய அனுப்பி விடணும் மேடைக்கு.
ஏய்
சம்மந்தியம்மா.
கல்யாண வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
அதெல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்குங்க சம்மந்தி.
அது சரி, கல்யாணத்துக்கு நான் சொன்னதெல்லாம் என்ன ஆச்சு?
என்னதுங்க சம்மந்தி?
என்னது சம்மந்தியா? இங்க யாரு நான் சொன்ன நகை வண்டி எல்லா பண்ட பாத்திரமும் வந்தா தான் நான் உனக்கு சம்மந்தி, இல்லையா உனக்கு எதிர்த்த வீட்டுக்காரி தான் சரியா?
சம்மந்தி நீங்க கேட்டதெல்லாம் வரும் சம்மந்தி, கொஞ்சம் பொறுத்துக்கங்க.
இங்க பாரு, அப்படி எதுவும் என்னை ஏமாத்தலாம் பொறுத்துக்கங்க பொறுத்துக்கங்கன்னு சொல்லி என் மூஞ்சில கரிய பூசணும்னு நினைச்சேன்னு வச்சுக்க, என் மூஞ்சில கரிய பூசினதா அர்த்தம் இல்லை, உன் மூஞ்சில நீயே பூசிக்கிட்டதா அர்த்தம். அதுவும் உன் புள்ள என் வீட்டுல வந்து வாழணும், அது முதல்ல ஞாபகம் இருக்கா?
சம்மந்தியம்மா நான் செய்யறேன்னு சொல்லிட்டேன், நான் செஞ்சிருவேன். என்கிட்ட இப்படியெல்லாம் பேசாதீங்க.
நீ செய்யறேன்னு சொல்லு, செய்யலன்னா அதுக்கப்புறம் நான் செய்ய வேண்டியது வரும்.
ஒருத்தர்கிட்ட நம்ம சொல்லி புரிய வைக்கலாம், புரிஞ்சும் புரியாதவங்க கிட்ட நம்ம எதையும் புரிய வைக்க முடியாது.
ஏய் எங்க போற?
உங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்லை, எனக்கும் வேலை வெட்டி இல்லாமல் இல்லை. என் புள்ள கல்யாணத்தை முன்னாடி நின்று நான் தான் பண்ணணும்.
ஏய் மொட்டை, இங்க இருடி. இந்த மொட்டை சிரிக்கிக்கு எம்புட்டு கொழுப்பு பாத்தியா? எம்புட்டு தூரம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், காதுல வாங்காம போறியா? சொன்ன சீர் சனத்தி எல்லாம் வீடு வந்து சேராம இருக்கட்டும், அப்புறம் உன் காது என்ன கேட்காம இருக்கிறது? ரெண்டு காதும் கேட்காத அளவுக்கு நான் பேசுற பேச்சுல ரத்த கண்ணீர் தான் வடிக்க போறேன்.
ஏ மச்சி மச்சி பொண்ணுங்க வந்துட்டாங்கடா.
எங்கடா எங்க
சொன்னேன்ல நம்ம மாப்பிள்ளை காவியான்னு சொல்றதுக்கு என்ன, பொண்ணுங்க வந்துட்டாங்கன்னு பாத்தீங்களா எப்படி திரும்பினான்னு.
மாப்பிள்ள?
கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படிதான் இருக்கும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பாருங்க, அந்த பக்கம் திரும்ப முடியாது. கழுத்து அப்படி திருப்பிடுவாங்க ஒரே திருப்பா.
டேய் அண்ணா, டேய் அண்ணா, டேய் அண்ணான்னு சொன்னா இங்க பாக்கணும்டா, அங்க என்னடா லுக்கு?
எம்மாடி சீதா, இனிமே அண்ணாவாத ஆட்டுக்குட்டியாவது. இனிமே அண்ணனுக்கு நினப்பு முழுக்க உங்க அண்ணி மேலதான் இருக்கும். பரவாயில்லையே, நம்மளால கூட பட்டுப்புடவையில தக தக தகன்னு மின்னுறாளே.
எப்படி இருக்கு?
சொல்லவா வேணும்?
மச்சி, கண்ணால பேசுனது போதும், வாயால பேசலாம்.
யார் மச்சி? யார் மச்சி?
யாரையோ சொன்னேன்.
ஏன் பொண்டாட்டிங்க அந்த அளவுக்குலாம் கண்ணு தெரியாதுங்க. ஏற்கனவே கண்ணாடி தான் போட்டிருக்கா.
நான் அவங்கள சொல்லல, நம்ம கண்ணாடி போட்டானு சொல்றேன்.
ஏய், பொத்த வாங்க போற சொல்லிட்டேன்.